வணக்கம், வெற்றிவேல் முருகா சேனலுக்கு உங்களை வரவேற்கிறேன். நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். 1500 ஆண்டுகள் பழமையான பித்ருதோஷம் உள்ளவர்கள் தரிசிக்க வேண்டிய ஆலயத்தை பற்றி இன்று பார்க்க போகிறோம். தஞ்சாவூரிலிருந்து பட்டுக்கோட்டை செல்லும் வழியில் உள்ள மேல உளூர் கிராமம் அருகே அமைந்துள்ளது பரிதி நியமம் என்ற பரிதியப்பர் ஆலயம். இத்தலம் பாஸ்கரேஸ்வரர் என்றும் அழைக்கப்படுகிறது. தேவார பாடல் பெற்ற தலங்களில் ஒன்றாக விளங்குகிறது. பரிதி என அழைக்கப்படும் சூரிய பகவான் ஒருமுறை கொடிய நோயினால் பாதிக்கப்பட்டார். நோயிலிருந்து தன்னை காக்க சிவனிடம் வேண்டியுள்ளார். சிவபெருமான் அறிவுரைப்படி இங்கு வந்தவர் தீர்த்தம் உண்டாக்கி சிவலிங்கம் அமைத்து பூஜை செய்து வந்துள்ளார். இதன் மூலம் அவரது நோய் நீங்கியது. இதனால் இங்கு சுவாமி பரிதியப்பர், பரிதீசர், பாஸ்கரேஸ்வரர் என அழைக்கப்பட்டார். பிற்காலத்தில் இந்த சிவலிங்கம் பூமியில் புதைந்தது. ராமபிரானின் முன்னோர்களான சூரியகுலத்தில் தோன்றிய சிபி சக்கரவர்த்தி காலத்தில் மீண்டும் பிரதிஷ்டை செய்யப்பட்டது. இவர் சிவத்தலங்களை தரிசித்து வரும்போது ஒரு நாள் இந்த ஆலயத்தில் இளைப்பாறினார். அந்த நேரத்தில் இவரது குதிரை சேவகன் புல் சேகரிக்க நிலத்தை தோண்டியிருக்கிறார். அப்போது பூமிக்குள்ளிருந்த லிங்கத்தின் மீது பட்டது. உடனே ரத்தம் பீரிட்டு கொட்டியது. இதை அறிந்து சிபி சக்கரவர்த்தி மன்னன் அதற்கு அபிஷேகம் செய்து வழிபட்டார். இதை நினைவுபடுத்தும் வகையில் இன்றும் கூட சிவலிங்கத்தில் இரத்த வடு உள்ளது. இப்படி சூரிய பகவானால் அமைக்கப்பட்ட லிங்கம் சிபி சக்கரவர்த்தி மூலம் உலகிற்கு தெரிய வந்தது. சுமார் 1500 ஆண்டுகள் பழமையான இந்த ஆலயத்தின் சிவலிங்கம் எதிரே சூரிய பகவான் நின்று சிவதரிசனம் செய்யும் காட்சியை வேறு எந்த தலத்திலும் காண முடியாது. இந்த லிங்கம் மீது சூரியனின் ஒளிக்கதிர்கள் பங்குனி 18, 19, 20 தேதிகளில் விழுகிறது. சிவனின் பின்புறம் கோஷ்டத்தில் மகாவிஷ்ணுவும் ஆஞ்சநேயரும் அருகருகே சன்னதிகள் உள்ளது. அம்பாள் மங்களாம்பிகைக்கு தனி சன்னதி அமைக்கப்பட்டுள்ளது. பித்ருதோஷம் உள்ளவர்கள் கார்த்திகை, உத்திரம், உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள், சித்திரை, ஆவணி, ஐப்பசி மாதத்தில் பிறந்தவர்கள், சூரிய திசை நடப்பவர்கள், சிம்ம ராசி லக்னத்தில் பிறந்தவர்கள் ஆகியோர் அவசியம் தரிசிக்க வேண்டிய தலம். இவர்கள் தமிழ் மாத வளர்பிறை முதல் ஞாயிற்றுக்கிழமை அன்று சுவாமியை தரிசித்தால் தோஷம் நீங்கும் என்பது நம்பிக்கை. இவ்வாலயம் தினமும் காலை 6:30 முதல் பகல் 12 மணி வரையிலும், மாலை 3 மணி முதல் இரவு 8:30 வரையிலும் திறந்திருக்கும். நன்றி, வணக்கம். ஓம் நமச்சிவாய. திருச்சிற்றம்பலம்.